எல்லோருக்கும் வணக்கம். நான் மலரம்மா பேசுகிறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கார்டனில் கங்காரெல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தது. அது வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். பாருங்கள், ஆஸ்திரேலியாவோட தேசிய விலங்கு கங்காரு. ஈவினிங் ஒரு 5 o'clock மேலே தான் வெளியில் வருவாங்க. பார்க்குறாங்க பாருங்கள், நல்லா ஆளுகள்லாம் நின்றுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. நிறைய வீடியோ எடுக்கிறாங்க, பார்க்குறாங்க. நிறைய அந்த மாதிரி தோட்டங்கள்லாம் நிறையா மேய்ஞ்சிட்ருக்காங்க. எல்லா இடத்துலையும் போய் வீடியோ எடுக்க முடியாது. கார் பார்க்கிங் பண்ணுற இடத்துல மட்டும்தான் வீடியோ எடுக்க முடியும். சரி, நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக சரின்னு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.